வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு beef curry recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக வச்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு குக்கரில் ஒரு கிலோ பீஃப் இறைச்சி வாங்கி அதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன். அது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் உங்கள் தேவைக்கு ஏற்ப உப்பு கூடவோ குறைச்சோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது கூடவே அந்த இறைச்சி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ஜாஸ்தியாக ஊற்றிடாதீங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் எடுத்து வச்சிருங்க. விசில் இப்போ போடக்கூடாது. அதுலேருந்து காற்று வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம விசில் போட்டு ஒரு ஏழோ எட்டோ விசில் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் போடுறதுக்கு மூணு பல்லாரி, சின்ன குட்டி குட்டி தக்காளியாக இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் மூணு பல்லாரி, மூணு தக்காளி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் போதும். இதில் நம்ம தக்காளியும் பல்லாரியும் கொஞ்சம் அதிகமாகவே போடணும். அப்போ தான் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். அப்புறமா இந்த குழம்புக்கு நாம பல்லாரி தக்காளி எல்லாம் நீள நீளமாக கட் பண்ணிடக்கூடாது. குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இனி நம்ம தாளிக்கிறதுக்கு அஞ்சாறு ஏலக்காவை இடிச்சு எடுத்திருக்கேன். அஞ்சாறு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு ரம்ப இலையை நான் குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இனி நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்புல ஒரு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் ரெண்டு மூணு ஸ்பூன், நான் இன்னைக்கு இதை தேங்காய் எண்ணெயில தான் சமைக்க போறேன். ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு நம்ம தாளிக்க எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இது கூடவே நம்ம குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கிற பல்லாரியை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். வதக்குறது ரொம்ப முறுமுறுன்னுலாம் வதக்க வேண்டாம். ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். பல்லாரி பல்லாரி பாதி அளவு வதங்கினதும் இதுல நம்ம ஒரு கால் ஸ்பூன் உப்பு கூட போட்டு கிளறிக்கலாம். நம்ம ஏற்கனவே அங்க ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம் இறைச்சி வேக வைக்கிறதுக்கு, அதனால பார்த்து போட்டுக்கணும், ஜாஸ்தியா போட்டுறக்கூடாது. கொஞ்சம் உப்பு போட்டீங்கன்னா பல்லாரி கொஞ்சம் வேகமா வதங்கும், அதுக்காகத்தான் உப்பு போட்டிருக்கு. இந்த பல்லாரி நல்லா வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதுல வத்தல் பொடியும் மட்டன் மசாலாவும் உங்க விருப்பம். நான் எனக்கு கொஞ்சம் காரமா வேணுன்றதுனால ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்க காரம் குறைச்சி போதும்னா அரை அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டா போதும். இது எல்லாத்தையுமே பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பீஃபை அந்த தண்ணியோடவே சேர்த்து அப்படியே அதுல போட்டு நல்லா கிளறி ஒரு மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். இடையில நீங்க திறந்து பார்க்கணும், அடி பிடிச்சிரும் அப்படி எந்த பிரச்சனையும் வேண்டாம். இதுல அடியில எதுவுமே பிடிக்காது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பாத்தீங்கன்னா குழம்பு ஒரு பாதி ரெடி ஆகி இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா நீங்க அதையும் பார்த்து போட்டுக்கலாம். திருப்பி ஒரு வாட்டி நல்லா கிளறி வச்சுட்டு நம்ம கட் குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு அதுல உள்ள எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேல மிதந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நம்ம இதுல ஒரு கை நிறைய நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப வாசனையா இருக்கும். என்கிட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, அதனால நான் என்கிட்ட இருந்த கருவேப்பிலையை போட்டிருக்கேன். பீஃப் கறிக்கு எப்பவுமே நம்ம கொத்தமல்லி புதினா போடுறதை விட இந்த கருவேப்பிலையை போட்டு ஒரு வாட்டி சமைச்சு பாருங்க, டேஸ்ட்டும் வாசனையும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த கருவேப்பிலை போட்டாதான் இந்த பீஃப் கறி டேஸ்டே வரும். அதனால கண்டிப்பா மறக்காம நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு அடுப்பை அணைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிட்டீங்கன்னா சூப்பரான பீஃப் கறி ரெடி. முக்கியமா பரோட்டா கூட அடிப்பொலி காம்பினேஷன், அடிச்சுக்கவே முடியாது இத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா கமெண்ட்லயும் சொல்லிட்டு போங்க.